الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا وحبيبنا محمد وعلى آله وأصحابه أجمعين فضل العشر الأوائل من ذي الحجة ذي دل الحج ماذا تبدأ مدل بطن أركل سورة فهل لن الله رب العالمين إذا سمو غطرك سيدة أرول يأرولنا من رأل الله رب العالمين ننمي آنا ماذن غليم ننمي آنا ناد عن ننمي غلي أدخل بديت ترقودية وشيئن غليم تيمي غلي الله இந்த சமூகத்துடைய வாழ்நாளை அல்லாஹ் சுருக்கி இருந்தாலும் அந்த வாழ்நாளுக்குள் அல்லாஹ் அதிகப்படுத்தி தருகின்றான் ரமதான் முடிந்தால் அடுத்த நன்மைகள் அந்த மாதம் முடிந்தால் அடுத்த நன்மைகள் அப்பல் ஒவ்வொரு மாதமும் சில நாட்களை அல்லாஹ் கணக்கிட்டு அந்த நாட்களில் அல்லாஹ் அப்புல்லாலமின் அருள் செய்து மூமின்களுடைய ஈடேற்றத்திற்கு அல்லாஹ் அப்புல்லாலமின் உதவி செய்கின்றார் வகையில் அந்த அடிப்படையில் ரமதானுடைய மாதத்திற்கு பிறகு அல்லாஹிலே மிக கண்ணியமான அல்லாஹத்திலே மிக சிறப்பு பெற்ற நாட்களை நாம் அடைய போகின்றோம் அந்த நாட்கள் தான் முதல் பத்து நாட்கள் அல்லாஹர் அபுல் இருபத்தி எட்டாவது வசனத்திலே ஹஜ்ஜை பற்றி இப்ராஹிம் அலேஹி அவர்களை அறிவிக்க சொல்லுகின்றான் அப்போது அல்லாஹர் ஹஜ் ஆலமின் வருபவர்கள் செய்யக்கூடிய காரியத்தை பற்றி சொல்லும் பொழுது குரு கணக்கிடப்பட்ட அந்த நாட்களில் அவர்கள் அல்லாஹ்வை புகழ்வார்கள் இமாம் இப்னு அப்பாஸ் রাদিয়াল্লাহு அன்ஹுமா கணக்கிடப்பட்ட நாட்களில் அல்லாஹ்வை புகழ்வார்கள் என்று அல்லாஹ் கூறுகிறானே அந்த கணக்கிடப்பட்ட நாட்கள் எதுவென்றால் என்றால் அய்யாமல் அஷர் அல்லாஹு 와இல் மில் ஹஜ்ஜில் ஹஜ் மாதுடைய முதல் பத்து நாளை தான் அல்லாஹ் இங்கே குறிபடுகிறான் என்று இப்னு அப்பாஸ் রাদিয়াল্লাহு அன்ஹுமா அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சூரத்துல் ஆரம்பம் செய்கிறார் வல் ஃபாஜ்ர் வ லயாலில் அஷர் அந்த நாட்கள் அல்லாஹ் அப்துல் ஆலாமின் சத்தியம் செய்கிறாள் அது என்னவென்று முஃபஸ்ஸிர்கள் எல்லோரும் விளக்கம் சொல்லும் பொழுது அந்த நாள் மாதத்துடைய முதல் பத்து நாள் என்று பெரும்பான்மையான அறிஞர்கள் விளக்கம் சொல்கிறார்கள் இந்த துல்ஹ் மாதத்துடைய முதல் பத்து நாளுடைய சிறப்பை புரிவதற்கு அல்லாஹ்வுடைய தூதருடைய இந்த ஒரு ஹதீஸை அறிந்தாலே போதும் எமக்கு அது போதுமானது நம் முகாரில்

ரமதானுடைய இறுதி இரவுகள் அல்லாஹத்தில் மிக உயர்ந்தது அல்லாஹிடத்திலே மிக உயர்ந்த பத்து நாட்கள் துல்ஹி மாதத்துடைய பத்து நாட்கள் தான் ரமதானுடைய இறுதி பத்துடைய இரவுகள் அல்லாஹிடத்தில மிக உயர்ந்த அந்த சூழலில் அதை விட ரமதானுடைய மாதத்திற்கு பிறகு துல்ஹி மாதத்துடைய முதல் பத்து நாட்கள் அல்லா இடத்திலே மிக உயர்ந்தது இந்த அதிகத்தை சொன்னவுடன் சஹாபாக்கள் கேட்டார்கள் ஓலல் அல்லாஹ் பாதையில் போராடுவதை விடவும் இந்த நாளிலே செய்யக்கூடிய அமல்கள் மிக உயர்ந்ததா அல்லாஹ் தூதர் சொல்லல்லாஹு அருகியோ செல்ல சொன்னார்கள் ஆம் ஓல ஜிஹாதுஃபி சபையில் இல்லா அல்லாஹ் பாதையில் போராடுவதை விடவும் இந்த நாளுடைய சிறப்பு மிக உயர்ந்தது ஆனால் ஸ்ரீகைவமாலை பலம் இரண்டு அமல்களை தவிர அல்லாஹவுடைய பாதையில் ஒருவன் போராடுகிறான் அந்த போராட்டத்தில் தன்னுடைய செல்வம் அனைத்தையும் அழிக்கிறான் தன்னையும் அழித்துக் கொள்கிறான் இந்த இரண்டு அமல்களை தவிர இந்த இரண்டு அமல்களுக்கு எதுவும் ஈடாகாது இந்த இரண்டை தவிர மற்ற இருக்கக்கூடிய அனைத்து அமல்களை விடவும் இந்த முதல் பத்தில் செய்யக்கூடிய அமல்களுடைய அந்தஸ்து உயர்ந்தது என்று அல்லாஹவுடைய தூதர் முகமது ரசுல்லாஹ் செல்லல்லாஹ் சுனாகன் ஏன் ஹையர் நகர்மவுல்லா அவர்களை சுனாகன் ஏன் இந்த பத்து நாட்கள் செலந்தது அல்லாஹ் அப்துல் ஆலமின் அமர்களுடைய தாய்களை எல்லாம் இந்த நாட்களில் வைத்திருக்கிறார் வேற எந்த நாட்களையும் செய்ய முடியாத அமல்களை அல்லாஹ் இந்த நாளிலே வைத்திருக்கிறான் ஏன் இந்த நாளில் இந்த பத்து நாட்களில் அல்லாஹ் வைத்து இந்த பத்து நாட்களில் அல்லாஹிற்கு நோன்பு இருக்கலாம் இந்த பத்து நாட்களில் செலப்பா செய்யலாம் இந்த பத்து நாளில் அல்லாவிற்கு அறுத்து பழியிடலாம் இந்த பத்து நாளில் வேறு எந்த நாளிலும் செய்ய முடியாத ஹஜ்ஜை நிறைவேற்றலாம் எல்லா அமல்களும் ஒன்று சேரக்கூடிய நாட்களாக இந்த பத்து நாட்கள் இருப்பதால் அல்லாஹுடத்திலே கணக்கு அல்லாவுடைய கணக்கீட்டுடைய நாட்களில் இந்த நாட்களை போன்ற அந்தஸ்துடைய நாட்கள் கிடையாது என்று இமம் ஹாஃபி ஹஜர் அஸ்பலான் ரஹிமகுல்லா சொன்னார்கள் இந்த நாட்களை நோன்பு வைக்கலாமா இதில் வரக்கூடிய பத்து நாளில் பத்தாவது நாள் நோன்பு வைப்பது ஹராம் ஏன் ஈதுடையதினர் ஈதுடையனார் இந்த பத்து பத்தாவது நாளை தவிர வரக்கூடிய ஒன்பாவது நாளும் நோன்பு போழைப்பது சுண்ணாவா முஸ்லீம் மஹினவுள்ள அன்மை தேடக்கூடிய மாணவர்கள் என்பதால் இந்த விளக்கங்களை கொடுக்கிறேன் முஸ்லீம் அஹினு உள்ள அவர்களை சுன்னாவி அவர்கள் கூறுவதாக மாற ஐ தூரசு அல்லாஹ் ஹிசல் அல்லாஹ் அழகியோ அஷர் பத்து கொஞ்சம் குழப்பமா இருங்க புரிய போயி அல்லாஹ் தூதர் குஜ் மாதத்துடைய முதல் பத்து நாட்களும் ஒருபோதும் நோன்பு தூதில்லை

இரண்டுக்கும் முரண்பாடு வருகிறது இரண்டையும் மறுத்து விடலாமா இளமாக்கள் இரண்டையும் எப்படி சேர்த்து புரிவது என்பதை அடிப்படை எப்படி இரண்டையும் சேர்த்து பார்ப்பது முதல் இரண்டு அடிப்படைகள் புரிவது முதல் அடிப்படை ஆயுஷா என்ன சொல்கிறார்கள் தூதர் பத்து நாளும் ஏன் பத்து நாளும் ஒருவரால் முடியாது ஏன் தூதர் பத்து நாளும் என்று சேர்த்து சொல்கிறார்கள் தவிர முதல் ஒன்பது நோன்பு வைக்கவில்லை என்று சொல்லவில்லை பத்து நாளும் நோன்பு வைக்கவில்லை என்று ஆயுஷை சொல்கிறார்கள் என்று புரிந்தால் இது சிறந்தது அப்படியும் இல்லை என்றால் ஹதீத் கலையிலே ஒரு சட்டம் இருக்கிறது முஸ்பித் கௌலின் முஃபித் மறுக்கக்கூடியவருடைய சொல்லை விட உறுதி படுத்தக்கூடியவனுடைய சொல்லுக்கு பலமதி மறுப்பவர் மறதைகள் மறுக்கலாம் அங்க உறுதி படுத்துபவர் மறதையிலோ அல்லது இட்டுக் நிலையிலோ உறுதிப்படுத்த மாட்டார் ஒன்று பார்க்காமலும் இருக்கலாம் அல்லாபடைய தூதர் தூதனுடைய வாழ்வில் அவர்கள் அதை பார்க்காமலும் இருக்கலாம் அந்த நாளில் எல்லா புடைய தூதர் ஐஷே அல்லா அனுவோடு எல்லா இருந்திருக்கலாம் ஆனால் ஹஸ்வர் அதி எல்லா அனு உறுதி படைத்துகிறார்கள் உறுதி உறுதிப்படுத்த முடியாது உறுதி படைச்சுபவர் பார்க்காமல் முடியாது அதனால் இந்த சட்டத்தின் அடிப்படையிலும் அல்லாஹுடைய உயர்ந்த தரமுடையது என்று அறிஞர்கள் விளக்கம் சொல்லுகிறார்கள் அதனால் சட்டம் என்னவென்றால் ஒன்பது நாளும் நுன்பு வைப்பது யாருக்கு ஏழுமோ யாருக்கு முடியுமோ அவர்கள் முதல் ஒன்பது நாட்களும் நோன்பு வைப்பது பத்தாவது நாள் நோன்பு வைப்பது நோன்புடைய சிறப்புகளை பற்றி நமக்கு தெரியும் ஒருவர் முகத்தை நாடி ஒரு நாள் நோங்க அல்லாஹு அவருடைய முகத்தை நரகத்தில் இருந்து

அரசாவுடைய நாள் தான் அரசாவுடைய நாளில் அல்லாஹ் முதல் வானத்திற்கு வருகிறான் எப்படி வருகிறான் ஏன் வருவான் தெரிய அல்லாஹ் வருவான் அல்லாஹ் வருவான் அவனுடைய அவன் அவன் விரும்புகின்ற முறையில் அல்லாஹ் வருவான் என்ன செய்வான் கேட்பான் இவர்கள் எதை விரும்புகிறார்கள் இவர்கள் எதை விரும்புகிறார்கள் வேறு ஹதீசில் அல்லாஹ் அப்துல் அலமின் அங்கே கூடியிருக்கக்கூடிய எல்லோருக்கும் அல்லாஹ் மன்னிப்பை வழங்குவான் அல்லாஹ் அப்துல் அலமின் அப்படிப்பட்ட மன்னிப்பாளர்களாக ஹஜ் செய்த முடி முஸ்லிம்களையும் அல்லாஹ் அல்லாக்குவாராம்

வருடத்துடைய ஒரு வருட பாவத்திற்கு மன்னிப்பாக அமையும் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகிவ செல்லும் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகிவ செல்லும் சொன்னார்கள் துவாக்களில் மிக சிறந்தது அரஃபாவுடைய தினத்தில் கேட்கப்படும் துவாவாகும் அல்லாஹுடைய சொல்லி சொல்லிவிட்டு சொன்னார்கள் நானும் எனக்கு முன்னால் சென்ற நபிவாளர்களும் கூறிய வார்த்தைகளில் மிக எது இல்ல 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 வந்த ஹூலா சொல்லிக்கலாம் இதுதான் மிகச்சாவுடைய தினத்தில் கேட்கப்படக்கூடிய இந்த பத்து நாட்களில் அதிகமான அமல் செய்யக்கூடிய மூணாக இருக்கும் இந்த பத்து நாளை எப்படி கண்ணியப்படுத்த வேண்டுமோ அந்த கண்ணியப்படுத்தினால் அல்லாஹ் ரபுல் இந்த நாட்களுக்குரிய கூலியை எமக்கு கொடுப்பான் இறுதியாக சுருக்கமாக ஒரு சிறிய சட்டத்தை மட்டும் கூறிவிட்டு இந்த பத்து நாட்களில் அடங்கி இருக்கக்கூடிய உதகையா என்ற கடமையுடைய ஒரு சிறிய சட்டம் என்னவென்றால் அல்லாஹ் ரபுல் அலமின் உது என்றால் அல்லாஹ் பெயரை கொண்டு அல்லாஹ் முகத்தை நாடி ஒட்டகத்தையோ மாட்டையோ ஆட்டையோ எவ் முன் நகர் எவ்முன் அதன் ஐயா மத்தஷலீப் அதற்கு தொடர்ந்து வரக்கூடிய பதினொன்று பனிரெண்டு பதினொன்று இந்த நாட்களில் அல்லாஹுவை நெருங்குவதற்காக இந்த மூன்று விலங்கினங்களையும் அறுத்து படையிடுதல் தான் உது அல்லாஹ் ரபுல் அலமீன் கூறுகிறான் இன்ன அத்தை இல்லா இன்ன அத்தை இல்லாஹ் அம்சர் அல்லாஹ் ரகுலாலம் நபிகை கௌசங்க தடாகத்தை உமக்கு வழங்குகிறான் அதனால் அல்லாஹுவை தொழு அல்லாவிற்கு அறுத்து பலியிடுங்கள் ஒன் ஹர் வருதா அல்லாவிற்கு அறுத்து பலியிடுங்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமின் கட்டளிடுகிறான் இந்த உதவியாவுடைய விஷயத்தில் உலமாக்கல் மத்திகளை மத்திகளை கருத்து வேறுபாடு இருக்கிறது சில உலமாக்கல் சொல்லுகிறார்கள் உதுகையா என்பது வாஜிப் அதை விட்டால் பாவம் உதுகையா வாஜிப் அதை விட்டால் பாவம் ஆனால் ஜும்ஹூர் அகழ்வு எலமாக்கருடைய ஒட்டுபட்ச கூட்டத்துடைய கருத்து என்னவென்றால் பொறுப்பான்மையான எலமாக்கருடைய கூட்டத்துடைய கருத்தென வென்றால் உதசய்யா சுண்ணா விட்டால் மக்களுடன் விட்டால் வெறுக்கத் தக்கது தூதர் தங்களுடைய இறுதி பத்து ஆண்டுகளில் ஒருபோதம் உதசய்யாவை தாங்கள் கரத்தால் அறுப்புதை விடவும் எது சுன்னா ஆனால் விட்டால் பெறுபாவம் கிடையாது விருக்கத்தக்கது தக்கது என்னை சுக்குரியவர்களை யாருக்கல்ல வசதி செய்து நிற்கிறானோ அவர்கள் எவ்வளவு அந்த ஆடுகளையோ மாடுகளையோ ஒட்டகங்களையோ அறுத்து பழையிட முடியுமோ அவர்கள் அடித்து பழையிடலாம் ஒருவருக்கு ஒரு ஆடுதான் ஒரு மாட்டை ஒரு நூலையாக அறுப்பதற்கு அவருக்கு செல்வம் இருந்தால் வசதி இருந்தால் அறுக்கலாம் அல்லது அந்த மாட்டை ஏழு பேர் பங்கு கொள்ளலாம் ஒட்டகமாக இருந்தால் அவர்களும் அதில் ஏழு பேர் பங்கு கொள்ளலாம் இப்படி ஒரு ஆட்டை ஒருவர் மாடை ஏழு பங்காக வைக்கலாம் ஒற்றகத்தை ஏழு பங்காக வைக்கலாம் அல்லது ஒற்றகம் முழுவதையும் மாடு முழுவதையும் ஒருவர் கொடுக்கலாம் இரண்டு ஆடுகள் மூன்று ஆடுகள் என்று ஏழைகளுடைய கஷ்டங்களை நீக்க முகத்தை நாடுபவர்கள் எவ்வளவு அல்ல அவர்களுக்கு செல்வத்தை இருக்கிறாரோ அவ்வளவு அவர்களும் விசாலப்படுத்தலாம் அந்த விலங்கு நுடைய சட்டம் என்ன ஆடாக இருந்தால் ஒரு வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும் இரண்டாவது வருடத்தில் நுழைந்திருக்க வேண்டும் மாடாக இருந்தால் இரண்டு வருடங்கள் பூர்த்தியாக இருக்க வேண்டும் மூன்றாவது வருடத்தில் அது நுழைந்திருக்க வேண்டும் ஒட்டகமாக இருந்தால் ஐந்து வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும் ஆறாவது வருடத்தில் அது நுழைந்திருக்க வேண்டும் யாருக்கெல்லாம் ஒரு முழு குடும்பமாக ஒரே இடத்திலே ஒரே உணவை சாப்பிட்டு வசித்தால் அந்த முழு குடும்பத்திற்கும் ஒரு ஆடு போதுமானது அல்லது முழு குடும்பத்திற்கும் ஒரு மாடு போதுமானது அந்த முழு குடும்பத்திற்கும் ஒரு ஒட்டகம் போதுமானது ஒரு குடும்பம் மொத்தமாக ஒரே இடத்திலே ஒரே உணவை சாப்பிட்டு இருந்தால் தனித்தனியாக வேறு வேறு உணவுகளை வைத்திருந்தால் அவர்கள் தனித்தனியாக உதசியாவை அவர்கள் கொடுக்க வேண்டும் என்று எண்ணையை கூறியவர்கள் இந்த முறையில் இந்த வணக்க வழிபாட்டை செய்வதற்கல்லா எனக்கு உதவி செய்வானாக லையனால் அல்லாஹ் ஹூ உஹா ஓலா திமா உஹா இதனுடைய மாமிசங்களோ இரத்தங்களோ அல்லாஹ் அவை சென்றடைவதல்ல ஓலா கின் என அலகு உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய தக்குவாதான் தான் அல்லாஹிடத்தில் சென்றடைகிறது நினைவு கூறும் பொருட்டு இப்ராஹிம் அலகி கட்டளை அலகிசலாம் அல்லாவிற்காக தன்னுடைய அல்லாவுடைய கட்டளையை ஏற்க துணிந்ததை போன்று நீ கூடினால் எதையும் செய்வதற்கு நான் தயார் என்ற தன்மையை வெளிப்படுத்துவதற்கு தான் இந்த நகர் தினத்தில் ஆடுகளையோ மாடுகளையோ ஒட்டகங்களையோ அறுக்கக்கூடிய கட்டளை அல்லாஹ் கொடுத்திருக்கிறாள் இது ஒரு சடங்காகவோ சம்பிரதமாக சம்பிரதாயமாகவோ இல்லாமல் அல்லாவிற்காக செய்யப்படக்கூடிய வணக்க வழிபாடாக எண்ணி இன்று நீயத்துவையுங்கள் அல்லாஹ் எனக்கு கொடுத்த செல்வத்தின் அடிப்படையில் இஷா அல்லாஹ் இதை நான் விசாலப்படுத்துவேன் என்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அல்லாஹுடைய பாதையில் அறுத்து பலியிட்டு ஏழைகளுக்கும் நானும் அதிலிருந்து உண்பேன் என்னையுரியவங்களை சிறந்தது என்னவென்றால் நாம் வாழக்கூடிய இடங்களில் அறுத்து பலியிடுதல் தான் சிறந்தது நாம் வாழாத ஊர்களில் அறுத்து பலியிடுதல் சிறந்தது கிடையாது உலமாக்களுடைய குரான் சுனாவுடைய ஆதாரங்களின் அடிப்படையில் அதனால் நாம் அடுத்து முழுவதுமாக நாம எடுத்துக் கொள்ளலாம் அல்லது ஏழைகளுக்கு முழுவதுமாக கொடுக்கலாம் உறவினர்களுக்கு முழுவதுமாக கொடுக்கலாம் இதுல ஹரிஸ் அடிப்படையில் தெளிவான ஆதாரங்கள் எவ்வளவு பங்குகளை வைக்க வேண்டும் என்பதற்கு கிடையாது ஆனால் மூன்று பங்காக வைத்து கொடுக்கப்பட வேண்டும் என்பது ஹதீஸ் கலைகளே ஹரிசுடைய ஹரிசில் இருந்து இஜிஹாத் அதை ஆய்வு செய்து முடிவெடுத்த வளமாக்கல் இவனு கையும் போன்றவர்கள் மூன்று பங்காக அதை வைத்து பங்கிட வேண்டும் என்று விளக்கம் சொல்கிறார்கள் அதுவும் ஒரு பங்கு எமக்கு இன்னொரு பங்கு உறவினர்களுக்கு இன்னொரு பங்கு ஏழைகளுக்கும் கொடுத்து உதவலாம் அல்லது பங்குகள் ஏழைகளுக்கும் சாப்பிடலாம் இதில் எந்த தவறும் கிடையாது அல்லாஹூர் அப்புல்லாலும் இன்னும் விளக்கங்கள் உங்களுக்கு தேவை இருந்தால் அடமாக்களை அணுகி அதை கேட்டுக் கொள்ளுங்கள் அல்லாஹூர் அப்புல் ஆலமின் இந்த இறுதி பத்து நாட்களை கண்ணியப்படுத்தக்கூடிய இந்த இறுதி பத்து நாட்களில் அதிகமான அமல்களை செய்து அல்லாஹருடைய பொருத்தத்தை பெறக்கூடிய المكاء الله رب العالمين إن المؤمن آتي بكل وهب السلام عليكم ورحمة الله وبركاته